பூர்வீக சொத்து இல்லாத காரணம். முதலில் ஏன் சிலருக்கு பூர்வீக சொத்து கிடைக்கவில்லை? குடும்பத்தில் ஏற்பட்ட கலகங்கள், வழக்குகள், பிள்ளைகள் அதிகமாக பிரிந்து போவது போன்ற காரணங்களால் சொத்து பங்குபடாமல் போகலாம். ஜோதிடத்தில் பார்த்தால் 4ஆம் பாவம், 2ஆம் பாவம் மற்றும் 8ஆம் பாவம் சொத்து பாரம்பரியம் மற்றும் பெற்றோரின் ஆசிகளை குறிக்கும். இந்த பாவங்களில் சனி, கேது அல்லது ராகு வலுவாக இருந்தால் பெரும்பாலும் பூர்வீக சொத்து கிடைக்காது. அதே சமயம் பூர்வீக சொத்து இல்லாதவர்கள் தங்கள் சொந்த முயற்சியால் உயர்வடைய வழி செய்வது விதியாக கருதப்படுகிறது. வாழ்க்கையும் அதன் தாக்கம். பூர்வீக சொத்து இல்லாதவர் முதலில் சிறிய சிரமங்களை சந்திக்கலாம். வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, வியாபாரம் ஆரம்பிப்பது எல்லாவற்றிற்கும் ஆரம்ப முதலீடு சிரமமாக இருக்கும். ஆனால் இல்லாதவர்களுக்கு அதிக உழைப்பும் மன உறுதியும் இருக்கும். அனுபவங்கள் சொல்வது என்னவென்றால், பூர்வீக சொத்து இல்லாதவர்கள் தங்கள் சொந்த ஆற்றலில் சம்பாதிக்கும் சொத்து தான் வாழ்நாளில் நிலைத்திருக்கும். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் பூர்வீக சொத்து இல்லாமை ஒரு பெரிய ஆசீர்வாதமாக கருதப்படுது. ஏன் தெரியுமா? பூர்வீக சொத்து இருந்தால் பல நேரங்களில் மனிதர்கள் சோம்பலாகி விடுகிறார்கள். ஆனால் பூர்வீக சொத்து இல்லாதவர்கள் தங்கள் ஆற்றலை முழுமையாக பயன்படுத்தி ஒரு புதிய பாதையை உருவாக்குவார்கள். இதனால் அவர்கள் வாழ்க்கையின் உண்மையான மதிப்பை உணர்கிறார்கள். பரமன் கொடுக்கும் சோதனை போல சொந்த கையால் சம்பாதிக்க செல்வமே அனைத்தையும் நிலைத்தன்மையும் தரும். ஜோதிடத்தில் பூர்வீக சொத்து இல்லாதவர்கள் சில பரிகாரம் கூறப்பட்டுள்ளது. தாய் தந்தையரை மதித்து தினமும் அவர்கள் ஆசீர்வாதம் பெறுதல், வீட்டில் பித்திரு வழிபாடு, அமாவாசை தர்ப்பணம் செய்வது, சனிக்கிழமைகளில் தேவை உள்ளவர்களுக்கு உணவு உடை வழங்குவது, நானாம் பாவத்தை வலுப்படுத்த பச்சை நிற உடை அணிதல், பச்சைக்கல் எமர்லாட் அணிதல் போன்ற பரிகாரங்கள். ஆகவே பூர்வீக சொத்து இல்லாமை ஒரு குறைபாடு அல்ல, அது நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. நம் கையால் சம்பாதித்து சொத்தின் தான் நம் பிள்ளைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு உண்மையான வரப்பிரசாதமாகும். இது ஒரு சோதனை என்றால் அந்த சோதனை வெல்லும் சக்தியே நமக்கு இருக்கிறது. உழைப்பால், நம்பிக்கையால், நம் சொந்த முயற்சியால் வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் அடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். மேலும் இப்படி ஆன்மீகம், ஜோதிடம் சார்ந்த வீடியோக்களை பெற Subscribe செய்யவும். நன்றி.